வணக்கம் விவர்ஸ். தூத்துக்குடி சிட்டி லிமிட்டில் அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் இது உங்களுக்கான ஒரு வீடு தான் இந்த வீடு. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மட்டக்கடையில் அமையப்பட்டிருக்குது இந்த வீடு. இந்த வீட்டோட டீட்டெயில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழே மேலேயும் சேர்த்து வீடு, அதாவது தரைதளம் மற்றும் முதல் தளம். தரைதளத்தில் வந்து ஒரு ஹால் மற்றும் பெட்ரூம், கிச்சன் இருக்குது. தரைதளத்தில் வந்து ஒரு பாத்ரூம் அமைப்பும் ஏற்பாடு செய்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கிச்சன். வீடு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. வீடு பழைய வீடாக இருந்தாலும் நல்லா மெயின்டைன் பண்ணி வீடை நல்ல முறையில் வச்சுருக்காங்க. அப்படியே ஸ்டெப்பு ஏறி நம்ம முதல் தளத்துக்கு போனோம்னா முதல் தளத்தில் வந்து ஒரு ஹால் மற்றும் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் பார்த்திங்கன்னா நல்ல வெளியில் வந்து இடம் விட்டு நல்ல வீட்டுக்குள்ளே வந்து காற்று ஏர் வர்ற மாதிரி ஏற்பாடு செய்திருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் சொல்கிற விலை வந்து 33 லட்சம். இந்த வீடு இப்போ பிடிக்கும் பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு கம்மியான விலையில் முடித்து தருகிறோம். இந்த வீட்டை பற்றிய முழு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. மேலும் வீடை பார்க்குறதுக்கு ஏற்பாடு செய்வாங்க. நன்றி, வணக்கம்.